Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வெங்கடேஷுக்கு வந்து பெரிய ஆப்பா வைக்கிறாங்க நம்ம பரணி. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. வெங்கடேஷை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. ஏன்னா அந்த குடும்பத்தில் வந்து குழப்பம் நடந்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் பரணியை விட்டு சண்முகம் விலகி இருப்பான். அதுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் போட்டு வச்ச திட்டத்தை வந்து நம்ம ஏதாவது வந்து தவிடுபடி ஆக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அம்மாடி பரணி, நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறேன் கேட்குறியாம்மா அப்படின்னு சொல்லி நம்ம சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க. சொல்லுங்கப்பா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, உன் அப்பா உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன். நீ வெளிநாடு போகணுன்னு ஆசைப்படுறியா இல்லையா? ஆமாம், ஆனால் சண்முகம் வந்து என்ன மாதிரி திட்டம் போட்டிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி மல்லிகைப்பூ அல்வா இந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்பா, இதெல்லாம் யார் உங்ககிட்ட சொன்னது? உண்மையாக இருந்தால் நீ இந்த அப்பாவை பேச்சை கேளு, பொய்யா இருந்தா மன்னிச்சிரு. ஏன்னா பாக்கியம் இது மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தா, அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து ஃபோன் அடித்து சொன்னேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. உங்கள் பேச்செல்லாம் நான் நம்ப மாட்டேன், ஏதாவது ஒன்று பண்ணுவீங்களா? சண்முகத்தை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி வச்சிடுறாங்க. சரி, எப்படி இருந்தாலும் சண்முகத்தை பற்றி நல்லாவே தெரியும் தான் சொல்லியிருக்கா. எப்படி இருந்தாலும் மல்லிகைப்பூ அல்வாவோட வந்திருந்தானா அவன் இன்றைக்கி வாங்கி கட்டிக்க போகிறான் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக நம்ம சண்முகமும் அதே மாதிரி கெட்டப்பில் வந்து வராங்க. மல்லிகைப்பூ அல்வாலாம் எடுத்துகிட்டு வந்து, நீ ஏன்டா இவ்வளோ கேவலமாக இருக்க, நான் வெளிநாடு போகக்கூடாதுங்கிறதுல மட்டும் உறுதியாக இருக்கியோ அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து, ஏலே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லும்போது, பேசாத, என் மூஞ்சிலேயே வந்து முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து வெங்கடேஷை இன்றைக்கி நம்ம காப்பாற்ற போகிறோம். என்னையா சொல்கிறீங்க? வெங்கடேஷ் ஏகப்பட்ட பிரச்சனையில் வந்து மாட்டியிருக்கான். இல்லாட்டி சண்முகமும் பரணியும் வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க. அதை தடுத்து நிப்பாட்டணுன்னா இப்போதைக்கு வெங்கடேஷ்கிட்ட நம்ம எல்லா உதவியும் வந்து கேட்கணும். அவன் ரத்னா பஞ்சாயத்தில் பிஸியாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு எல்லாமே வந்து நன்மையாக வந்து நடக்குங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. வெங்கடேஷ் வந்து பார்க்குறாங்க. என்ன வெங்கடேஷ் எப்படி இருக்க அப்படின்னு சொல்லும்போது, என்னையா நீங்கள் சொன்ன திட்டம்படி தான் எல்லாமே பண்ணேன், ஆனால் இத்தனை நாளாக வந்து என்னை காப்பாற்றாமல் விட்டுட்டீங்களே. அப்படியெல்லாம் இல்லை வெங்கடேஷு, எடுத்தோடனேயே எதுவும் செய்ய முடியாது, 2 வாரம் தானே ஆச்சு, பார்த்தியா வழக்கறிஞரோட வந்திருக்கேன், நீ வெளில வந்துடுவேன். ஆனால் இந்த வாட்டி அவங்களுக்கு திருப்பி கொடுக்குற அடி வேற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, சரியா நீங்கள் காப்பாற்றிட்டீங்கல்ல விடுங்க பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்குயா இவனை வந்து அவசரப்பட்டு காப்பாற்றுறீங்க தெரிஞ்சுக்கலாமா? சண்முக பரணியை பிரிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் இவனை வச்சு என்ன செய்ய போகிறீங்க? அந்த குடும்பத்தில் இவனை வச்சு தாண்டா குழப்பத்தை வந்து ஏற்படுத்த போகிறேன்னு சொல்லிட்டு வெளில வந்து கூட்டிகிட்டு வராங்க. இப்போ நான் சொன்னதை மட்டும்தான் அவன் கேட்பான் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா அப்பா கூட வரலை, நீங்கள் வந்து காப்பாற்றிருக்கீங்க, என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்கள். நீ ரத்னா கிட்ட வந்து சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறியா, இல்லை அவளை தள்ளி வைக்கணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு சொல்லும்போது, அவள் என்னோட மனைவியாக இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன், பார்த்துக்க, இன்னமும் உன் மேலே கோபமாக தான் இருக்கா. அறிவழகன்ட்ட மட்டும் சிரித்து சிரித்து பேசுகிறானோன்னே வெங்கடேஷோட முகம் வந்து மாறுது. ஓ, அறிவழகன் தான் அவனுக்கு சுத்தமாக வந்து பிடிக்காதுல்ல, இப்படியே போச்சுன்னு வச்சுக்கேன், உன் கண்ணு முன்னாடியே வந்து அறிவழகன் வந்து தாலி கட்டிடுவான், இதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொன்னோன்னே செமையாக வந்து கோவப்படுறாங்க. ஐயா இப்போ நான் ஏதாவது பண்ணி தப்பு பண்ணுறத விட நீங்கள் சொல்கிறத செஞ்சால் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி வெங்கடேஷ் வந்து யோசிக்கிறாங்க. ரத்னா எப்படி இருந்தாலும் வெளியில் வந்து வருவா, அவகிட்ட நீ உரிமையாக வந்து நடந்துக்க அப்படின்னு சொல்லும்போது, என்னையா சொல்கிறீங்க, வேற வழி இல்லைப்பா, அப்பான்னு பார்த்து எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வந்து வரும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே சரியா நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சண்முகம் பரணியும் அடுத்த நாள் காலையில் வந்து எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சி முடிச்சோன்னே வந்து என்ன பரணி கோவமாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே எல்லா வேலையும் கூடிய சீக்கிரம் வந்து முடிய போகுது, இன்றைக்கே நம்ம ஊருக்கு வந்து கிளம்பலான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பஸ்ஸில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். ரத்னா வர வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம வெங்கடேசன் அந்த இடத்துல. ரத்னா என்றைக்கா இருந்தாலும் நீ எனக்கு மனைவியாக தானே ஆக போகிற, அது இன்றைக்கே இப்பயும் வந்து ஆயிடு, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ரத்னா வந்து பார்க்குறாங்க. நீ எப்பட்றா வெளில வந்த, எந்த மூஞ்சியை வச்சு என்கிட்ட வந்து பேசுகிறேன்னு ரத்னா வந்து கேட்டோன்னே உடனே, ஏய் நான் உன்னோட புருஷன், இன்னமும் அந்த மாதிரி என்னெல்லாம் உன் மனசில் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் கட்டின தாலி உன்கிட்ட தானே இருக்குது, அப்போனா நீ யார், வேணா வந்து ஊர் மக்கள்கிட்ட எல்லாத்தையும் வந்து கேட்போமா, ரத்னா எனக்கு யாருமா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவன்ட்ட கேட்கும்போது, உன்னோட மனைவிப்பா. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு 2-3 பேர்கிட்ட வந்து கேட்குறாங்க. பார்த்துக்க எல்லாருமே அப்படி தானே சொல்கிறாங்க, நான் மட்டும் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம வெங்கடேஷு. நான் உன் கழுத்தில் தாலி கட்டியிருக்கேன், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்லி வேணும்னே வம்பு பண்ணுறாங்க. வெங்கடேஷ் நீ பேசுகிறது எதுவும் சரியில்லை, எங்கள் அண்ணன் வந்தால் என்ன ஆகும் தெரியுமா, இப்போ உங்கள் அண்ணன் ஊரில் இல்லைங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும், தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது, நீ என்னடி ஆகும்னா அந்த அறிவழகன்ட்டே வந்து சிரிச்சு சிரித்து பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பேசுகிறாங்க. வெங்கடேஷ் இதை பார்த்தோன்னு வந்து கடுப்பாகிறாங்க. உடனே வந்து என்னடி ஆகும்னா வந்து என்னை அசிங்கப்படுத்துறதுலேயே ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து முடிவாக வந்து இருக்கீங்க, நான்லாம் வந்து சத்தியமாக வந்து ஏற்றுக்கவே மாட்டேன், இப்போ நீ என் கூட வந்து தான் ஆகணுங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. வேணாங்கிற மாதிரி சொன்னோன்னே ரத்னா வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க. சுற்றி இருக்கிறவங்களாம் பார்த்து என்னப்பா நீ இப்படி பண்ணுறியேன்னு சொல்லி அவங்கள வந்து தள்ளி விட்றாங்க. தள்ளி விட்டுட்டு அப்படியே நிற்கிறாங்க. எங்கள் அண்ணன் வரப்போகிறாங்கடா, நீ பண்ண விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்ல போகிறேன்டா, சொன்னதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி ரத்னா வந்து செம மாஸ் பண்ணுறாங்க. என் அண்ணன் வந்ததுக்கப்புறம் நீ இனிமேட்டு எங்கே இருக்கேங்கிறத மட்டும் பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க. நம்ம ரத்னா வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து வேக வேகமாக வந்து ரத்னா மாட்டுக்கு வீட்டுக்கு வராங்க. இப்போதைக்கு இது போதும், நடந்த விஷயத்தெல்லாம் சவுந்தரபாண்டி கிட்ட வந்து சொல்கிறாங்க. நம்ம வெங்கடேஷ் அப்படியாப்பா, சரி சரி, எப்படியோ இந்த விஷயம் வந்து சண்முகத்துக்கு தெரிய போகுது, அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன நடக்க போகுது, வேறு லெவலில் மாசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டியிலேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி பரணி சண்முகம் எப்படி இருந்தாலும் ஊருக்கு வந்து வர போகிறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோன்னே அவங்க கோவப்படுவாங்க. நம்ம சண்முகம் ஒரு பக்கம் பரணி வந்து செமையாக ஒரு ஐடியா வந்து பண்ண போகிறாங்க. பஞ்சாயத்தில் தான் அடுத்த சீன் வந்து வரப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன். வேறு லெவலில் மாசாக இருக்க போகுது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வெங்கடேஷ் வந்து இந்த வாட்டி வசமாக வந்து சிக்கிட்டாப்பில் அவர் கண்டிப்பாக வந்து சண்முகத்துக்கிட்ட வந்து புரட்டி புரட்டி அடி வாங்க போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருக்க போகுது, சூப்பராக இருக்க போகுதுன்னே சொல்லலாம்.